ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 119. ஓம் அசக்கிய சக்கிய கர்த்தரே நமக. செய்வதற்கரிய செயலையும் செய்யக்கூடியவருக்கு நமஸ்காரம். சாதாரணமாக மனிதர்களால் செய்வதற்கு கடினமான, வேண்டிய பலனை அடைய முடியாத சில காரியங்கள் காணப்படுகின்றன. அவை அத்தனையும் பாபா பூர்த்தி செய்கிறார். குணப்படுத்த முடியாத நோய் டாக்டர்கள் கைவிரிக்கின்றனர், ஆனால் பாபா காப்பாற்றுகிறார். ஏதோ ஒரு உத்தியோகம் கிடைக்க வேண்டும் என்று ஆசை, அந்த உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என கைவிடப்பட்ட தருணம் பாபா கிடைக்கச் செய்கிறார். நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அடைந்து சிறையில் அடைக்கப்பட்ட பக்தன் ஒருவனுக்கு அப்பீல் மூலம் நிவாரணம் கிடைக்க வாய்ப்பே இல்லை என வழக்கறிஞர்கள் கைவிரித்த போது பாபா அவனுக்கு விடுதலை கிடைக்க செய்கிறார். உதாரணத்திற்காக ஒரே ஒரு சம்பவத்தை நாம் காணலாம். சீரடியில் ஒரு மார்வாடி பெண்மணியின் கற்புக்கு பங்கம் விளைவித்து விட்டதாக பாபாவிடம் சேவகம் செய்து வந்த ரகு என்பவன் மீதும் மேலும் 5 நபர்கள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. நேரிடையாக பார்த்ததாக பலர் கூறிய சாட்சியங்களின் பேரில் அவர்கள் தண்டிக்கப்பட்டு 6 மாத கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. அவர்களிடம் அனுதாபம் கொண்ட தாத்யா பாட்டில் நீதிமன்ற தீர்ப்பு சம்பந்தப்பட்ட தஸ்தாவேஜுகளுடன் அப்போது சீரடியில் இருந்த மிக பிரபல வழக்கறிஞர்களான கபர்டே, தீட்சித் போன்றவர்களிடமும் சாடே போன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகளிடமும் ஆலோசனை செய்தார். எல்லோரும் நீதிமன்ற உத்தரவு ஆணித்தரமாக உள்ளதென்றும் மேல்முறையீடு செய்வது பலனளிக்காது என்றும் கருத்து தெரிவித்து விட்டனர். தாத்யா பாட்டில் இறுதியாக பாபாவிடம் சென்றார். பாபா அவரை தஸ்தாவேஜுகளுடன் நாசிக் பிளீடரும் பாபாவின் அத்யந்த பக்தருமான துமாலிடம் போகச் சொன்னார். துமால் மிக உயர்ந்த வழக்கறிஞர்கள் பம்பாயிலும் அகமதாபாத்திலும் இருக்க தம்மிடம் பாபா அனுப்பியதை அவருடைய ஆணையாக எடுத்துக்கொண்டு நீதிபதியின் வீட்டுக்கு அப்பீல் மனுவுடன் சென்றார். வழக்கை பற்றி அவர் பேசியவுடன் நீதிபதி அப்பீல் மனு மற்றும் பேப்பர்களை பார்க்காமலேயே உன் அபிப்பிராயம்தான் என்ன என்று கேட்டார்.
நேரில் பார்த்ததாக கூறப்பட்ட சாட்சியங்கள் எல்லாமே கிராமத்தில் நிலவி வரும் கட்சி பூசலின் அடிப்படையில் கிளம்பியதே என துமால் பதிலளித்தார். நீதிபதி வேறு எதுவும் பேசாமல் எல்லோரையும் விடுதலை செய்து தீர்ப்பு எழுதிவிட்டார். முடிந்தவுடன் நீதிபதி துமாலிடம், சீரடியில் உள்ள உனது சாய்பாபா எப்படி இருக்கிறார்? அவர் முஸ்லீமா இந்துவா? அவர் போதிப்பதுதான் என்ன என்றெல்லாம் விசாரித்தார். அதற்கு துமால், பாபா இந்துவும் அல்ல, இஸ்லாமியரும் அல்ல, இரண்டிற்கும் அப்பாற்பட்ட குரு அவர். அவருடைய போதனை என்ன என்பதை தெரிந்து கொள்ள சீரடிக்கு பாபாவிடம் நேரடியாக செல்ல வேண்டும் என்றும் துமால் பதிலளித்தார். பாபா செய்வதற்கரிய செயலையும் செய்து காட்டியதற்கு இதைவிட ஒரு உதாரணம்தான் வேண்டுமோ? ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.